கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம், அது 8ஆம் சங்கீதம் 1வது வசனம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கிறது, உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். எனது அன்பு இறைமக்களே, இந்த 8ஆம் சங்கீதம் தாவீது அவர்கள் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை மையப்படுத்தி இதை ஒரு தொகுப்பை இங்கு எழுதுகிறார். நமக்கெல்லாம் தெரியும், ஆதியாகமம் 1-2 அதிகாரங்கள் ஆண்டவர் படைத்த மகத்துவமான வார்த்தைகள் அதில் இருப்பதை நாம் அறிவோம். அதை மையப்படுத்தி தான் இந்த 8ஆம் சங்கீதத்தை தொகுத்து வழங்குகிறார் தாவீது அவர்கள். இதை விட மேலாக இதற்கு ஒரு வரலாறு உண்டு. 1969ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் அமெரிக்காவுடைய விண்வெளி வீரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஆஸ்திகளின் பெயரில் 6ஆம் போப் அவர்கள் இந்த புத்தகத்தை சந்திரனில் வைக்க வேண்டும் என்று கொடுத்ததாக ஒரு வரலாறும் இதற்கு இருக்கிறது. இதை ஏன் இதையெல்லாம் நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஆண்டவர் படைத்த படைப்புக்கும் ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதத்திற்கும் உள்ள உறவு ஒன்றோடு ஒன்று சார்ந்து வாழ்தல், அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துகிறதா. முதல் 1வது வசனத்துல 8:1 அதை தான் வாசிக்கப்பட்டது. நீ பூமி எங்கும் மகத்துவமான காரியங்களை முன்வைத்திருக்கிறீர் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் படைப்பை அழிக்கிற மக்களாக, மானிடமாக, படைப்புக்கு எதிராக செயல்படுகிறவர்களாக, படைப்பை சிதைக்கிறவர்களாக, படைப்பை சீரழிக்கிறவர்களாக இன்றளவும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாளைக்கு படைப்பு அழிக்கிற மக்களாகிய நாம் இருக்கும்போது நமக்கு எதிராக படைப்பை எழும்பி நம்மை அழிக்கிற சூழ்நிலை ஒரு நாளைக்கு உருவாக போகிறது. இதையெல்லாம் அறிந்து ஆண்டவருடைய பிறப்பை பேணுவோம், அதை காப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.